பிறரை அழ வைப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. சில சொற்களை சொன்னால் தான் மதிப்பு, சில சொற்களை உள்ளத்தில் மறைப்பதே சிறப்பு. நாமாகவே கற்பனை செய்து இன்னொருவரின் மேல் அளவு கடந்த அன்பு வைப்பதுதான் நாம் செய்யும் தவறுகளில் மிகப்பெரியது. தலைக்கு மேல் யாரையும் தூக்கி வைத்து கொள்ளாதீர்கள். தூக்கி எறிய நினைக்கும் போது கிடைக்கும் வலியை எதை கொண்டு சரி செய்ய இயலாது. தலைக்கு மேல் யாரையும் தூக்கி வைத்து கொள்ளாதீர்கள். தூக்கி எறிய நினைக்கும் போது கிடைக்கும் வலியை எதை கொண்டு சரி செய்ய இயலாது. எடுத்தெறிந்து பேசுவது எளிது, எடுத்தெறிந்ததை திரும்ப பெறுவது தான் கடினம். இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்திலும் மாறலாம். வாழ்க்கையில் யாரையும் மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். அலை என்பது கடலுக்கு அழகு மட்டும் இல்லை, அடையாளமும் கூட. ஆசை அலை மனிதனுக்கு இருக்க வேண்டும். அதுவும் மனிதனுக்கு அடையாளம்தான், சுனாமி ஆகாத வரை. உன்னால் ஒருவன் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே, அது பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும். தெய்வத்தை கும்பிட்டாலும் கும்பிடாவிட்டாலும் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும், நன்மை உண்டாகும். யாரையும் நம்பி எதிலும் இறங்கிவிடாதீர்கள். தொடக்கத்தில் நான் இருக்கேன் என்பார்கள், முடிவில் நான் அப்பவே சொன்னேனே என்பார்கள். பணத்தால் வாங்க முடியாத 10 விஷயங்கள்: அன்பு, மரியாதை, பொறுமை, மகிழ்ச்சி, மன நிம்மதி, பகுத்தறிவு, ஒற்றுமை, மௌனம், விசுவாசம், புத்திசாலித்தனம். கடன் கொடுத்து பார், நீ எவ்வளவு முட்டாள் என்று தெரியும். கடன் கேட்டுப்பார், அடுத்தவன் எவ்வளவு புத்திசாலி என்று உனக்கே புரியும். எங்கோ யாரோ ஒருவரின் துரோகம் எல்லா நல்ல மனிதர்களின் அன்புக்கு கூட அச்சுறுத்தலாக இருக்கிறது. பணம் இருந்தால் தூரத்து சொந்தமும் நெருங்கிய சொந்தமாகிவிடும். கடன் இருந்தால் நெருங்கிய சொந்தங்கள் தூரத்து சொந்தங்களாகிவிடும். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, அவமானப்படுத்தியதோ, மதிப்பு மரியாதை இழக்க செய்ததோ அந்த உறவு உன்னிடம் இருக்க தகுதியில்லை என்பதை இறைவன் உனக்கு உணர்த்துகிறான் என்பதை புரிந்து கொள். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது.
பெற்றோர்களால் வாங்கி கொடுக்கப்படும் ஆபத்தான கருவிகள் வயசு பையனுக்கு டூ வீலரும் வயசு பொண்ணுக்கு ஸ்மார்ட் போனும். ஒருவருக்கு கோபம் வந்தால் மூளையின் அதிர்வுகள் அடங்குவதற்கு சராசரியாக 20 நிமிடம் தேவைப்படுகிறது. உங்களுக்கு கோபம் வந்தால் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். 20 நிமிடம் தனிமையில் இருங்கள். சமாதானமாகி விடுவீர்கள். மற்றவர்கள் உங்கள் மீது கோபப்பட்டால் 20 நிமிடம் அவர்களிடம் ஒன்றும் கூறாதீர்கள். நீங்கள் என்ன கூறினாலும் அவர்களுடைய மூளையில் இருக்கும் அதிக அதிர்வினால் அது சென்று சேராது. திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பதில்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். உன்னால் முடியாது என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் அவன் உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறான் என்று அர்த்தம். குடும்பத்தின் நிலைமையை மனதில் வைத்து வெற்றி பெற நினைப்பவன் ஒரு நாளும் தோற்றதில்லை வாழ்க்கை பாதையில். பழகி தெரிந்து கொண்டவர்களை விட இழந்து கற்றுக்கொண்டவர்கள்தான் ஏராளமானோர். ஒரு கணவனுக்கு தன் தாயைப் போல பாசம் காட்டும் மனைவி கிடைப்பது சுலபம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு தன் அப்பா போல பாசம் காட்டும் கணவன் கிடைப்பது கஷ்டம். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. 25,000 கொடுத்து வாங்கின நாயை கவனித்துக் கொள்கிறார்கள். ஆனால் 25 வருடமாக பெற்று வளர்த்த தாயை கவனித்து கொள்ள மறுக்கிறார்கள். ஒருவருக்கு கோபம் வந்தால் மூளையின் அதிர்வுகள் அடங்குவதற்கு சராசரியாக 20 நிமிடம் தேவை. திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பதில்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். குடும்பத்தின் நிலைமையை மனதில் வைத்து வெற்றி பெற நினைப்பவன் ஒரு நாளும் தோற்றதில்லை வாழ்க்கை பாதையில்.